பெரியம்மா என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க பெரியம்மா?
செடிக்கு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன்.
ம். என்ன செடி இது தெரியுமா?
இது வந்து
<laughs> இப்ப சொல்லி ஆகணும்.
ஆ ஆ என்ன செடின்னு மருமகளுக்கு தான் தெரியும்.
தண்ணி பிடிக்கிறீங்களே, இது என்ன செடி?
நான் மறந்துட்டேன், வயசாகுது இல்லையாம்மா. நான் என்ன மகாக்கனி செடி, மகாக்கனி செடிக்கு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
மகாகனி. ம். ம். சரி.
இவ்வளோ நாளும் என் தம்பி தான் அந்த வருஷத்துலேருந்து தம்பியும் அண்ணனும் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் பிடிச்சிட்டு சாப்பிட போயிருக்காங்க.
ம்.
அதனால நான், என் மருமக, என் தங்கச்சி மூணு பேரும் நின்று பிடிச்சிக்கிறோம்.
பிடிக்கிறீங்க. ம். சரி. இப்ப இதை மறக்கக்கூடாது.
மறக்கு
மகாலட்சுமி எப்படி மறக்காம இருக்கீங்களோ அதே மாரி இது மகாகனி.
ஆ மகாக்கனி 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 மகாக்கனி.
ஓ.
வீட்டில் உள்ள மரம்
பெரியம்மா இது என்ன மரம் சொல்லுங்க? இதோ இருக்கே.
இது வந்து புளிய மரம்.
ஆ?
புளிய புளிய மரம்.
புளிய மரத்துல என்ன வரும்?
புளி வரும், புளியங்காய் காய்க்கும், அப்புறம் பழம் பழுக்கும்.
ஆ, அது என்ன பண்ணுவோம்?
புளி கரைப்போம், குழம்பு வைப்போம்.
ம்.
ம் எல்லாத்துக்கும் டேஸ்ட்டு.
புளி ஏறி உ உலுக்கிருக்கீங்களா மரத்துல ஏறி?
நான் ஏறி உழுக்கினதெல்லாம் உழுக்கினதாக பொறிக்கிருக்கேன்.
<laughs> சரி சரி. இந்த ஒரு மரம் மட்டும் நம்ம விட்டு வச்சுக்கிட்டோம் வீட்டுக்காக. பெரியம்மா ஒரு பாட்டு பாடுங்க.
சத்தியமே லட்சியமா கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமா கொள்ளடா.
சூப்பர். எங்க பெரியம்மா சூப்பரா பாட்டு பாடுவாங்க.
எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இருள வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே, அத்தனையும் தாண்டி காலை முன் வையடா, நீ அஞ்சாமல் கடமையிலே கண் வையடா.
ஆ.
சத்தியமே லட்சியமா கொள்ளடா.
சூப்பர்.
குளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவர்க்கு தொல்லை தந்து மடக்கிடும். எள்ளளவு பயங்கொண்டு மயங்காதடா, அவற்றை மண்ணுலக அனுப்பி வைக்க தயங்காதடா. சத்தியமே லட்சியமா கொள்ளடா, வாய்மைய வெல்லுமடா, நேர்வழியே நாமும் செல்வோமடா. நீதியும் நேர்மையும் நிமுற வைக்கும் வாழ்வில் நிலை கட்ட மனிதரை பூச வைக்கும். சத்தியமே லட்சியமா கொள்ளடா, தம்பி நீ வெல்லடா.
சூப்பர் சூப்பர் பெரியம்மா. அட்டி தூளு. <laughs>